இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் டீ ட்ரீன்னு சொல்லுவாங்க. அது தமிழில் தேவதாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்கின் ப்ராப்ளம்க்கு, அதே மாதிரி ஹேர் ஆயில் நம்ம காய்ச்சும் போது இந்த தலைகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது கலோக்கியலாக bottle brushன்னு சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு டைப்பு. நல்லா பயங்கர வாசனையாக இருக்கும். இது ஒரு வகை, நல்ல மணமாக இருக்குது. இந்த தலையை கசக்கி மோந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இது ஒரு வகை. இது அடுத்த டைப்புங்க. இது ரெண்டாவது வகையான tea tree, அதாவது bottle brushன்னு சொல்லுவாங்க, தேவதாருன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது டைப்பு. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு வகை, மூணாவது டைப்பு. மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. இந்த தலையை கசக்கி அப்பா வேற லெவல் வாசனை. அதை ஃபஸ்ட்டு ஒன்று விடவே இது நல்ல வாசனையாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல வாசனையாக இருக்குது. மூணுமே கொஞ்சம் ரிலேட்டடு வாசனையாக தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஹேர் ஆயிலுக்கு, ஸ்கின் ப்ராப்ளம்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட 3 டைப் இருக்குது, வளர்ந்துட்டு இருக்குது. வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.